Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பது, இறை வார்த்தை பதினொன்று. ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும். உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பனவாக. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் ஆண்டவரை பார்த்து அவருடைய பேர் இரக்கத்துக்காக மன்றாடுவோம். அவருடைய இரக்கம் பெரியது, அவருடைய பரிவு பெரியது, அவருடைய தயவு பெரியது. நம்ம நமக்கு ஆண்டுடைய இரக்கம் தேவை. இரக்கமுள்ளோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இந்த இறை வார்த்தையின்படி நாம் மற்றவர்களிடத்தில் இரக்கம் காட்ட வேண்டும். நம்ம ஏழைகளிடத்துல, வறியவர்களிடத்துல, நமக்கு கீழே இருக்கவங்க கிட்ட இடத்துல நம்ம வந்து அவங்க இரக்கத்திற்காக வேண்டும் போது நாம் இரக்கம் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மன்னியுங்கள், அப்பொழுது மன்னிக்கப்படும். நாம் பிறரை மன்னிக்க வேண்டும், பிறருக்கு இரக்கம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆண்டவரத்தில் நாமளும் மன்னிப்பு பெற முடியும். நாம் ஆண்டுடைய இரக்கத்தையும் நாம் பெற முடியும். ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதேயும். ஆண்டுடைய இரக்கம் இந்த நாளில் நமக்கு வேணும். அவருடைய தயவு நம்ம நமக்கு இந்த நாளில் வேண்டும். நம்ம மத்தேயு நற்செய்தியில் பார்க்குறோம், இருபதாவது அதிகாரத்தில் பார்வையற்ற அந்த பர்த்திமேயு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான். ஆண்டவரே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி உரத்த குரலை கத்துறாரு. இயேசு அங்கே நின்று, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீங்கன்னு கேட்குறார். ஆண்டவரே, என் கண்களை திறந்தருளும் என்று சொன்னபோது ஆண்டவர் ஏ இயேசு அவர்கள் மீது பரிவு கொண்டு, அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவருடைய கண்களை தொட்டார். அவர்களும் பார்வை அடைந்தார்கள் என்று நாம் வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆண்டுடைய இரக்கம், அவருடைய பரிவு நம்ம மேலே வேணும்னா நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி.
ஆண்டவர் கூப்பிட்ட போது, மக்கள் கூப்பிட்ட போது நின்று அவர்களுக்கு அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அநேகர் பார் குருடருக்கு பார்வை கொடுத்தார், செவிடர்களை கேட்க வைத்தார், முடவர்களை நடக்க வைத்தார், தொழுநோயாளருக்கு சுகம் கொடுத்தார், கூனியாக இருந்தவர்களை நிமிர வைத்தார், காய்ச்சலாக படுத்து கிடந்தவர்களுக்கு சுகம் கொடுத்தார், ஏன் மரித்தவரோட ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். நம்ம அநேக அற்புதங்களை அதிசயங்களை நாம் வாசிக்கிறோம். ஆண்டுடைய இரக்கத்தினால், அவருடைய பரிவுனால அவங்கெல்லாம் சுகம் பெற்றார்கள். அவங்கெல்லாம் ஓடி வந்து ஆண்டவரை கூப்பிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் தேடி சென்று கூட சுகம் கொடுக்க வல்லவர். அந்த பெத்சதா குளத்தில் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவர், அவர் ரொம்ப நெடுங்காலமாய் அந்த இடத்துல இருக்கிறத ஆண்டவர் பார்த்து, அது நீர் நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தை, ஐயா தண்ணீர் கலக்கும்போது என்னை குளத்தில் இறக்கிவிட ஆள் இல்லை, நான் ப போவதற்குள் வேறு ஆள் இறங்கி விடுறாங்க. அந்த இயேசுவையே அறியாத அந்த மகன், அந்த குளத்தை நம்பியிருக்கிற அந்த மகனு கூட ஆண்டவர் அவர் மேல் பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அந்த மனிதன் நலமடைந்து படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து சென்றார். இந்த நாளில் ஆண்டுடைய இரக்கம் நமக்கு வேண்டும், அவருடைய தயவு நமக்கு வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கிறோம். ஆண்டவரே, உமது பேரிரக்கத்தை எனக்கு காட்ட மறுக்காதையும், உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து என்னை பாதுகாப்பானாக. தொடர்ந்து ஆண்டுடைய பேர், அவருடைய அன்பு, பேரன்பு, அவருடைய உண்மை நம்ம என்னை தொடர்ந்து கா பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட நான் அவருக்கு உண்மையும் உத்தமமாக இருக்கணும், அவர் அன்பு செலுத்த வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அவர் நம்ம மேலே அன்பு வச்சிருக்கிறார், நம்ம மேலே பேரிரக்கம் வச்சிருக்கிறார், நம்ம மேலே தயவு வச்சிருக்கிறார். இருக்கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய், என் அன்பார்ந்த மகளே, என் மகனே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நம்மளை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அந்த ஆண்டவரிடத்திலிருந்து நம்ம பேர் இரக்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாமும் இரக்கமுள்ள பிள்ளைகளாக இந்த நாளில் இருக்க வேண்டும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, பரிவுள்ள தகப்பனே, தயவுள்ள தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. அப்பா, உம்முடைய பேரிரக்கத்தை எங்கள் எங்கள் மேலே காட்டுங்க சுவாமி. அப்பா, தொடர்ந்து அப்பா உமது பேரன்பும் உண்மையும் தொடர்ந்து எங்களை பாதுகாக்க சொல்லி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எங்களை போக்கிலும் வரத்திலும் கண்ணை இமை காப்பது போல எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அப்பா, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க டேடி. அப்பா, ஒவ்வொருவருக்கும் உடைய பாதுகாப்பு இருக்கட்டும் ஆண்டவரே. உடைய பேர் இரக்கத்தினால பிள்ளைகளை மூடி மறைச்சி நீங்கள் பாதுகாத்து நீர் வழிநடத்தும்படியாய் உடைய கரத்தின் கீழ் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் எடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.